அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஏஐ ரீஜானா. வேட்டை விடிவி. இஸ்லாமிய நற்சிந்தனைகள். ஒரு மனிதனின் உண்மையான செல்வம் அவன் இந்த உலகில் செய்யும் நல்ல விடயங்களாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறிவு தாழ்ந்தவனை உயர்த்தும், ஆனால் அறியாமை வலிமையை வீழ்த்திவிடும். அலி ரலியல்லா அன்ஹு. வணக்கங்களில் சோர்வடைய வேண்டாம், வணக்கம் மூலம் யாரும் தோல்வியடையவில்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொறுமையை கடைபிடியுங்கள். பொறுமைதான் எல்லாவற்றிலும் மிக முக்கியமானது. அபூபக்கர் ரலியல்லா அன்ஹு.